Ithayakkani விஜயனின் வணக்கம். இதயக்கனி வெளிவிழா ஆண்டில் நான்காவது இதழாக வெளிவந்திருக்கிறது ஏப்ரல் மாத இதயக்கனி. வழக்கம் போல் கேள்வி பதில் இதயக்கனி வாசகர்களால் பெரிதும் வரவேற்கப்படுகின்ற இதில் உள்ள ஒரு பகுதி கேள்விகளின் சங்கமம். அந்த கேள்விகளின் சங்கமம் அந்த பகுதிக்கு வந்து இந்த மாதம், அதாவது ஏப்ரல் மாதத்தில் வந்து என்னென்ன கேள்வி வந்திருக்கு, அதுக்கு எப்படி பதில் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறத இன்றைக்கி சூழ்நிலையை ஒட்டி வந்து இந்த விஷயங்கள் பதில் வந்திருக்குங்கிறது அதில் முக்கியம். அதை வரிசையாக சொல்கிறேன் ஒன்றா. காசிமேடு ஆ. சுந்தர், நாகர்கோயில். டாஸ்மாக்கில் 1000 கோடி அளவிற்கு ஊழல் நடந்திருக்கிறது என்பதைப் போல் கவர்னர் மௌனம் சாதிக்கிறாரே, அவர் மத்திய அரசு இயக்கும் ரோபோ போல் ஆகிவிட்டார். எப்போது சசிகலாவின் மிடாஸ் மது ஆலைக்காக அதிமுக அரசே டாஸ்மாக்கை கொண்டு வந்ததோ அப்போதே மதுபான ஊழல் தொடங்கிவிட்டது. யார் அதிக ஊழல் செய்தார்கள் என்றது ஏன் விவாதம் நடக்க காணோம்? அதாவது டிபேட் நிறைய நடக்குது பார்த்தீங்களா? அந்த டிபேட்டில் இப்போ இதை மேட்டர்லாம் வந்து ஓப்பன் பண்ண மாட்டாங்க, அதை பற்றி பேச மாட்டாங்க. யார் அதிக ஊழல் பண்ணாங்க அப்படிங்கிறது ஒரு தைரியம் இருந்தால் டிபேட் வைக்கட்டுமே இந்த தொலைக்காட்சி நிலையங்கள்லாம். அதை ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க? இன்னொன்று, இப்போ கவர்னர் விஷயம் வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிடுச்சு. ஸோ அதனால் வந்து அவர் இப்போது எதுவும் பேசினாலும் எதுனாலும் சர்ச்சையாகிடுது. ஸோ இந்த கேள்விக்கு வந்து பதில் நம்ம சொன்ன விஷயம். இன்னொன்று அதே மாதிரி கேட்டுக்கிட்டது அந்த டிபேட். கொட்டில்பாடு மரிய ஜார்ஜ் குளச்சல் கேள்வி கேட்டிருக்காரு. இலங்கை கடல் எல்லை பிரச்சனையில் எப்பொழுதுமே தமிழக மீனவர்களை நமது மத்திய அரசு குற்றம் சொல்கிறதே, சரிதானா? பதில் சொல்லியிருக்கேன். இரண்டு அரசும், அதாவது இந்திய அரசும் இலங்கை அரசும் அமர்ந்து பேசினால் உண்மை நிலவரம் தெரிய வரும், யார் மீது தவறு என்று. ஆனால் பிரச்சனை தீரக்கூடாது என்று இரண்டு அரசுமே அரசியல் செய்கின்றன. அதாவது இந்திய அரசும் அரசியல் பண்ணுது, இலங்கை அரசும் அரசியல் பண்ணுது. ஏன்னா இதை வச்சு எவ்வளோ நாளைக்கு இது இழுக்கலாம் அப்படிங்கிற நினைக்கிறாங்க போட்டிருக்கு. தமிழக அரசியல் கட்சிகளும் எதற்கும் லாயக்கற்றவை. எங்கே எதை பற்றி பேசணுமோ அதை பற்றி பேசாமல் பிரச்சனைன்னு வந்தால் மட்டும் தான் குரல் கொடுக்குறாங்க. மற்ற சமயம் அதை பற்றி அந்த அந்த நேரத்தை அப்படியே விட்டுறாங்க, அந்த பிரச்சனையை விட்டுறாங்க. இதில் என்னென்னா, சுருக்குமடி அந்த அந்த வலையை வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு வந்து இலங்கை அரசு ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனால் இங்கே அதுக்கான கண்டிப்பான உத்தரவோ கண்டிப்பான அதுக்கு ஆன நடவடிக்கையோ எதுவுமே இல்லை. அது தமிழக அரசும் அதை பற்றி பேச மாட்டேங்கி, இந்திய அரசும் அதை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அதை நிறுத்தணும். அதை நிறுத்தினா வந்து இந்த பிரச்சனைகள் தீருங்கிறது வந்து இலங்கை மீனவர்களுடைய ஆரம்ப காலத்துலேருந்து அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால தான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இலங்கை அரசு நடந்துக்குது. அது அந்த பிரச்சனையை தீர்க்கணும்னா என்றைக்கோ தீர்த்துருக்கலாம். இதுதான் கடல் எல்லை, இதை தாண்டக்கூடாதுங்கிறது உத்தரவு, கண்டிப்பான உத்தரவு போடணும் அப்படிங்கிறது நமது வேண்டுகோள். எம். சீனிவாசன், பழனி. அரசு கொண்டு வர நினைக்கும் தொகுதி மறுசீரமைப்பு பற்றி தங்கள் கருத்து? பதில் சொல்லியிருக்கேன். அது அவர்கள் செயல்படுத்துவதற்கு முன்பே தொகுதிகள் குறைக்கப்படாது என்று உத்தரவாதம் மத்திய அரசு கூறியும் எதிர்க்கட்சிகள் ஆட்டம் போடுகின்றன. மத்திய அரசு சொல்லிருச்சு, குறைக்கப்படாதுன்னு சொல்லியாச்சு. திருப்பி திருப்பி எத்தனை வாட்டி சொல்ல முடியும்? ஆனாலும் அவங்களும் சொல்கிறதுக்கு சளைக்கல, இவங்களும் இதை பற்றி பிரச்சனையை வந்து விடாமல் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. வந்து குறைக்கிறாங்க குறைக்கிறாங்க குறைக்கிறான்னு. இல்லாத ஒன்று இருக்கிற மாதிரி காட்டுறதான் இங்கே உள்ள தமிழக அரசியல் கட்சிகளோட லட்சணம் அந்த மாதிரி இருக்குது. இதில் என்னென்னா ஒரு விஷயம் வந்து சுட்டி காட்டும். எம்ஜிஆர் வந்து தொகுதி மறுசீரமைப்பு பற்றி முன்னாடியே ஒரு கருத்து சொல்லியிருக்கார். அது இப்போ தான் நமக்கு அந்த தகவல் தெரிய வந்தது. அது என்னன்னா, ஒரு தொகுதியில் வந்து 1 லட்சம் வாக்குகள் இருக்கணும். அந்த 1 லட்சம் வாக்குகள் வந்து ஒரு சராசரியாக வந்து அதை வந்து முடிவு பண்ணிட்டாங்கன்னா தொகுதிகள் கூடும், தொகுதிகளோட எண்ணிக்கை கூடும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எம்ஜிஆர் வந்து எப்போது 1984லேயே எம்ஜிஆர் அதை பற்றி சொல்லிட்டார். ஆனால் அதை வச்சு அரசியல் பண்ணணும் இல்லையா? அது அரசியல் பண்ணுறதுக்காக தான் இவங்க வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே உள்ள தமிழக அரசியல் கட்சிகளும் சரி, மத்தியில் இருக்கிற கட்சிகளும் சரி. ஏன்னா அது ஒரு விஷயமா இல்லை, இவங்க வந்து விஷயமா இருக்கிற மாதிரி இவங்க போக்கு காட்டிக்கிட்டு இருக்காங்க, அரசியல் பண்ணுறாங்க. MS Farooq, Papanasam, Thanjai மாவட்டம். கேள்வி: டாஸ்மாக் விவகாரத்தில் முதலமைச்சரை குற்றவாளி என அண்ணாமலையின் குற்றச்சாட்டு பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? குற்றச்செயல்கள் ஒன்றா இரண்டா எடுத்துச் சொல்ல, அதற்காக ஆட்சியை கலைத்து விடுவார்களா? அதாவது ஆட்சியை கலைச்சிட்டா நல்லது தான் அப்படிங்கிற மாதிரி அந்த கருத்தை சொல்கிறேன். நம்ம குழையாடி சண்டை போல் ஆகிவிட்டது தமிழக அரசியல் களம். அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா பாருங்கள், இந்த அடுத்தடுத்த பிரச்சனையை வந்து புதுசு புதுசாக உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த பிரச்சனை டாஸ்மாக் விவகாரம் அப்படி பின்னாடி பின்னாடி போயிடுச்சு. அடுத்த மேட்ரு, அடுத்த கேள்வி we. Varadarajan, Dindigul 1, அப்புறம் ஆர். ரகுநாதன், ராஜபாளையம் கேட்குறாங்க. கேள்வி: மக்களவை தொகுதி மறுசீரமைப்பை எதிர்ப்பு மற்றும் மும்மொழி கொள்கை நிராகரிப்பு, இதைத் தொடர்ந்து 2026 தேர்தல் வெளியீடாக அடுத்த பயாஸ்கோப்பு, அடுத்த சினிமா ஏதாவது வர வாய்ப்பு இருக்கின்றதா அப்படி கேள்வி கேட்டிருக்காங்க. பாருங்கள், எந்த அளவு வாசகர்கள் வந்து உஷாராக வந்து கேள்விகள் கேட்குறாங்கன்னு. பதில் சொல்கிறோம். அதற்கு திமுகவிடம் பஞ்சமே இல்லை. அதாவது இந்த பயாஸ்கோப் காட்டுறது, இந்த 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 ரீல் விட்றது, இந்த ரீல் விட்றது வந்து திமுக கிட்ட பஞ்சமே இல்லை. ஆனால் லாயக்கற்ற எதிர்க்கட்சிகள் அனைத்தையும் நாடு கடத்தி விடலாம். இவங்க இருக்கிறது ஒன்று தான், இல்லாமல் இருக்கிறது ஒன்று தான். இவங்க அத்தனை பேரை நாடு கடத்திட்டா கூட தப்பு இல்லை அப்படிங்கிற கோணத்தில் சொல்லியிருக்கேன். ஏனென்றால் திமுகவை கடத்த முடியாது, அவர்கள் நம்மையே கடத்தி விடுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
அடுத்த கேள்வி சி. சரஸ்வதி, ஸ்ரீவில்லிபுத்தூர். கேள்வி: சோனியா காந்தி குடும்பத்தினரிடமிருந்து காங்கிரஸ் விடுபடும் சாத்தியக்கூறுகள் தென்படுகிறதா? பதில் சொல்லியிருக்கேன். அது பாஜகவின் அரசியலை பொறுத்திருக்கிறது. பாஜக வந்து எப்படி அரசியல் பண்ணுதோ அதை பொறுத்து தான் வந்து இவங்களோட இது இருக்குது. அவங்க பலவீனமானால் இவங்க காங்கிரஸ் வந்து எந்திரிச்சு நிற்கும். அப்படி அதுதான் ஒன்று. அது பலவீனமாக இருந்தால் இவங்க நிற்குவாங்க, இவங்க பலவீனமானால் அவங்க நிற்பாங்க. இதுதான் மாற்றி மாற்றி நடந்துக்கிட்டு இருக்குது தமிழக அரசியல். அது ஒரு உதாரணம். என் ராமகிருஷ்ணன் பழனி. சீமானை பழிவாங்க திமுக துடிக்கிறது. பதில் சொல்லியிருக்கேன். சீமான் கேட்கின்ற கேள்விகள் அப்படி, அந்த மாதிரி கேள்வி கேட்குறாரு. அப்போ என்னென்னா அவங்களுக்கு வந்து உதறலாக இருக்குது. மல்லிகா நடராஜன், திருவண்ணாமலை, அவங்க கேட்டிருக்காங்க, ராஜீவ்காந்தி 2 முறை ஃபெயில் ஆனவர் என்று மணிசங்கர் ஐயர் கூறுகிறாரே, அதான் காங்கிரஸில் இருக்கிற மணிசங்கர் ஐயர் வந்து கூறியிருக்காரு அப்படி சொல்லி கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு நான் சொல்லியிருக்கேன், ஓ 2 முறை ஃபெயில் ஆனதால் அந்த காரணத்தினால தான் அவர் பிரதமர் ஆனாரோ அப்படி சொல்லி நம்ம கிண்டலாக கேட்டிருக்கோம். மாப்பா பாலகிருஷ்ணமூர்த்தி, போடிப்பாளையம் கேட்டிருக்காரு, அதிமுகவில் செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமி பிரச்சனை செல்லும் விதம் பற்றி, கலகம் பிறந்தால்தான் கழகம் சிறக்கும் என்றால் நடக்கட்டும் அப்படின்னு நம்ம வந்து அதாவது இப்போ உள்ள இந்த சூழ்நிலைகளுக்கு முன்னாடியே வந்து இந்த பதில் சொல்லிட்டோம். அப்படி சொன்னது வந்து இன்றைக்கி நடைமுறைக்கு வந்துருச்சு. ஏன்னா அவர் வந்து கொளுத்தி போட்டார், இன்றைக்கி அதிமுக பாஜக கூட்டணி வந்து உருவாயிடுச்சு. கொளுத்துவதனுடைய விளைவு பார்த்துக்க. நம்ம வந்து இது சொல்லும்போது எப்போவுமே இது பின் விளைவுகள் இப்படி இருக்கும்னு அதை கெஸ் பண்ணி சொல்கிறேன், அது கரெக்டாக நடந்திருக்கு. அடுத்து ராஜபாளையத்திலேருந்து ஆர். ராஜலட்சுமி, நடிகர் ராமராஜன் தற்போது அதிமுகவில் எந்த அணியில் உள்ளார் மற்றும் இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறார்? பதில் சொல்லியிருக்கேன். அவர் அதிமுக காரர், அதில் சந்தேகமே இல்லை, அவ்வளோதான். எந்த அணியிலும் அவர் இல்லை. ஜெயலலிதாவின் மறைவிற்கு பின் அவரது அரசியல் ஈடுபாடு தொடரவில்லை. தற்போது அடுத்த திரைப்படங்களுக்கான திட்டப்பணிகளில் இருக்கிறார் அப்படின்னு பதில் சொல்லியிருக்கேன். டி.கே. சங்கர், பாபநாசம், தஞ்சை மாவட்டம். கேள்வி: இப்போதான் தமிழ்நாட்டில் போலீசார் கைது செய்யும் வன்முறையாளர்களின், அதாவது ரவுடிகளுக்கு நாம் வச்சிருக்கிற பேர் வந்து வன்முறையாளர்கள். ரவுடின்னு சொல்லக்கூடாது, ஏன்னா தமிழில் அப்படி அந்த ஒரு வார்த்தை சொல்வது வந்து ஒரு மனிதர்களை இழிவுபடுத்துகிற மாதிரி. அதனால் வன்முறையாளர் அப்படிங்கிறத நம்ம சொல்கிற கருத்து. வன்முறையாளர்களின் கை கால்கள் முறியும் சம்பவங்கள் அதிகரித்திருக்கிறதே, கவனித்தீர்களா? தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு இல்லை என்பதற்கு இதுதான் பதில். கேள்வி சக்திவேல் பழனி, மாணவர்கள் தன்னை அப்பா என்று அழைப்பதாக ஸ்டாலின் பெருமைப்பட்டுக் கொள்கிறார்கள். அதாவது வீடு தேடி வரும் மருத்துவங்கிற மாதிரி இது வீடு தேடி வரும் உறவு அப்படிங்கிறது நம்ம தலைப்பு வச்சுக்கிறோம் என்பது இதுதானா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கோம்.
அதாவது இப்போ நான் இப்போ உள்ள சூழ்நிலைக்கு முன்னாடி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கேன். PS Prabhakaran Coimbatore. AIADMK, BJP, PMK, DMDK, தவெக ஆகிய 5 கட்சிகளும் கூட்டணி அமைத்து தேர்தலில் நின்றால் அமோக வெற்றி கிட்டும் அல்லவா? உங்கள் ஆசையை பலிக்கட்டுன்னு சொன்னதில் ஒரு பகுதி நிறைவேறிடுச்சு. முன்னாடியே எழுதியிருக்கோம், பட் வந்து இப்போ அது நிறைவேறியிருக்கு. அடுத்தது அதாவது மூரா பாலாஜி, கோலார் தங்கவேல், அதாவது கேஜிஎஃப்னு சொல்கிறோமே அந்த இடம். கேள்வி: தவெக தலைவர் விஜய்க்கு ஒய்பிரிவு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துள்ளார்களே, விஜய் தமிழர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாரா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. நல்ல கேள்வி. ஆனால் தமிழர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாரா விஜய் என்பதை அவர் சினிமாவில் சொல்வது போல் வெயிட் அண்ட் சி என்று பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதாவது கொங்கு மண்டலம் அதிமுக கோட்டையாகுமா அப்படின்னு சொல்லி மகேந்திரன் மடத்துக்குளம், பரமேஸ்வரி பெருமாள் புதூர், அதாவது பழனி வட்டாரம், முனியசாமி நத்தம் திண்டுக்கல் அவங்க கேட்டிருக்காங்க. கொங்கு மண்டலம் அதிமுகவின் கோட்டையாகுமா அப்படின்னு கேட்டதுக்கு நான் சொல்லியிருக்கேன், அது இப்போதும் எப்போதும் அதிமுக கோட்டை தான் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனால் அது பணம் அளவற்ற ஊழலால் தளர்ந்து போய்விட்டது அப்படிங்கிறது நம்ம பதில். அதுதான் நிஜம். குணசேகரன் புவனகிரி கேள்வி: அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களை விட தமிழகத்தில் தனியார் ஆங்கில பள்ளிகளில் சுமார் 4 லட்சம் மாணவர்கள் அதிகமாக படிப்பது எதனால் அப்படின்னு கேட்டிருக்காரு. அது பதில் சொல்லியிருக்கேன். அது எப்போதும் நம்மிடம் இருக்கும் இக்கரைக்கு அக்கறை பச்சை என்ற மனப்பான்மை தான். அதாவது அரசு பள்ளியை விட தனியார் பள்ளி வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிற வந்து அப்படி ஒரு மூட நம்பிக்கை. அந்த மூட நம்பிக்கை வந்து நம்ம ஜனங்கள்கிட்ட வளர்ந்துருக்குங்கிறது சுட்டி காட்டுறபடி. என் நேருதாஸ் பழனி கேட்டிருக்காரு, திமுகவின் ஆட்சி இந்தியாவுக்கே முன்னோடியாக இருக்கிறது என்று கமல் கூறுகிறாரே. ஆமாம், நான் பதில் சொல்லியிருக்கேன். ஆமாம், ஊழலுக்கு முன்னோடி என்பதில் உலகத்துக்கே வழிகாட்டும் ஆட்சி ஆயிற்றே அப்படின்னு பதில் சொல்லியிருக்கேன். கோகிலா திருவண்ணாமலை வந்து கேட்டிருக்காங்க. வில்லியனூர், அதாவது பாண்டிச்சேரி பகுதியில் உள்ள வில்லியனூர் பைபாஸ் சாலையில் எம்ஜிஆர் சிலையை மீண்டும் திறப்பதில் இரு தரப்பினருக்கும் மோதல் ஏற்பட்டுள்ளதே. அங்கே 2 குரூப்புக்கு சண்டை. அதுக்கு சொல்லியிருக்கேன். ஆனால் தமிழ்நாட்டுக்கு பாண்டிச்சேரி முன்மாதிரி என்பதில் இப்படி ஒரு உதாரணமா, எம்ஜிஆருக்கு சிலை வைத்தும் அவமரியாதை செய்கிறார்களே அப்படின்னு சொல்லி பதில் சொல்லியிருக்கேன். நன்றி, வணக்கம்.